This video sponsored by Buymote Shopping App. Buymote E-Shopping Application is one of the online shopping app. Now available on Play Store and App Store. Buymote E-Shopping. Hi friends, welcome back to my channel. நான் எடுத்திருக்கும் இந்த ஜென்மத்தையே புரிந்து கொள்ள முடியவில்லை. இதனை அடுத்து மறுஜென்மம் என்பதை பற்றி நாம் எப்படி தெரிந்து கொள்ள முடியும் என்ற சந்தேகம் உங்களுக்குள்ளும் இருக்கும். எனினும் இது பற்றிய ரகசியம் இன்று வரை பரம ரகசியமாக பாதுகாக்கப்பட்டு வருது. அப்படி அதில் பாதுகாக்கப்படக்கூடிய மர்மங்கள் என்ன, மறுஜென்மம் இருக்கா இல்லையா அப்படின்றத பற்றி பல சுவாரஸ்யமான தகவல்களை தான் இந்த வீடியோல பார்க்க போறோம். மறுஜென்மம் பற்றிய ஆராய்ச்சியில இதுக்கு முன்பு எடுத்த ஜென்மம் எப்படிப்பட்டது அப்படின்றத தெரிஞ்சுக்கிடணும் இல்லையா? ஏற்கனவே முன் பிறந்த ஜென்ம ஞாபகத்தை சில சில வேளைகளில் வெளிப்படுத்தி இருப்பதை நாம் கேட்டிருப்போம். இந்த முன் ஜென்மம் என்பது உங்கள் நினைவுகளில் இருக்கக்கூடிய சாத்தியக்கூறுகளும் இருக்கு. அது மட்டும் இல்லாம பூர்வ ஜென்ம நிகழ்வுகள் கண்டிப்பா சிலருக்கு ஏற்படும். இறப்பிற்கு பிறகு என்ன நடக்குது அப்படின்றது இன்றைக்கு வரைக்குமே புரியாத புதிராவே இருக்கிற இந்த வேளையிலையும் முன் நிகழ்வுகள் உள்ளது என்று கூறும் பட்சத்தில் மறுஜென்மம் என்பது கட்டாயமா இருக்கலாம் அப்படின்ற நம்பிக்கையும் இருக்குது. நமது சமுதாயத்தை பொறுத்த வரைக்கும் மனிதனாகப்பட்டவன் மட்டுமல்லாம எந்த ஒரு ஜீவராசிகளும் ஏழு பிறவிகளை எடுக்குமாம். அப்படி ஏழு பிறவிகள் எடுக்கும் பட்சத்தில் கட்டாயமா மறுபிறவி என்பது உண்மை என்றே தோன்றும். அது மட்டும் இல்லைங்க, இந்து மதத்தின்படி சொர்க்கம் நரகம் என்று இரண்டு இடங்கள் உள்ளது. அனைவரும் அறிந்த கருத்து தான் இது. நன்மை செய்பவர்களுக்கு சொர்க்கமும் தீமை செய்பவர்களுக்கு நரகமும் கிட்டும். இந்த சூட்சம ரகசியமும் தான் இந்த பிரபஞ்ச ரீதியான பிறவியில் சம்பந்தப்பட்டிருக்குது அப்படின்னு சொல்லலாம். ஜோதிடத்தை பொறுத்த வரைக்கும் ஒருவர் முற்பிறவியை ஐந்தாம் இடம் கொண்டு கணக்கிட்டால் போன பிறவியில் அவர்கள் எப்படி இருந்தார்கள் என துல்லியமா தெரியும் அப்படின்னு சொல்றாங்க. மேலும் மகாபாரத போர்ல அர்ஜுனன் தனது மகனை இழந்து விடுறான். அந்த சூழ்நிலையில புத்திர சோகம் தாங்காமல் இருக்கும் அர்ஜுனனை சொர்க்கத்திற்கு கண்ணன் அழைத்து செல்றாரு. அங்கு அபிமன்யு உல்லாசமா ஊஞ்சல்ல ஆடிட்டு இருக்கிறத பார்த்துட்டு அர்ஜுனன் மகனருகே சென்ற போதும் அவன் தனது தந்தையை அடையாளம் தெரியாமல் இருக்கிறாரு. எனவே தாம் செய்யும், அதாவது நம் முற்பிறவியில் செய்யும் பாவ புண்ணியங்களுக்கு ஏற்ப பிறவி அமையுது. இதைத்தான் கர்ம வினை அப்படின்னு சொல்றாங்க. எனவே மறுஜென்மம் என்பது இருப்பதற்கான சாத்தியக்கூறுகள் உள்ளதால் இருக்கின்ற காலத்தில் நீங்கள் தான தர்மங்கள் செய்வதின் மூலம் எடுக்கின்ற பிறவி சிறப்பான பிறவியாக இருக்கும் என்பதை உறுதியா நம்பலாம்.
முன்ஜென்மம் பற்றி அறிவியல் ரீதியாகவும் நிறைய ஆராய்ச்சிகள் இப்போ வரைக்கும் நடந்துக்கிட்டு தான் இருக்குது. முன்ஜென்மம் இருக்குது அப்படின்னு இன்னும் நிறைய தரப்பில் நம்பப்படுது. அது உண்மையாகவும் இருந்திருக்கு சில இடங்களில். முன்ஜென்மம் பற்றி உங்களுக்கு நம்பிக்கை இருக்குதா அப்படின்றத கமெண்டில் மறக்காமல் சொல்லிடுங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணி உங்கள் நண்பர்களுக்கும் ஷேர் பண்ணுங்கள். வீடியோ பார்க்குறவங்க புதியவர்களாக இருந்தால் மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் பட்டனில் ஆல்ன்ற ஆப்ஷனை கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நான் போடுற வீடியோவோட நோட்டிஃபிகேஷன் உங்களுக்கு உடனுக்குடனே வரும். Thanks for வாட்சிங்.